இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி சென்னை ஆஷியானா கிளப் ஹவுஸில் விமர்சையாக நடைபெற்ற திருமதி நா. பார்வதி அவர்கள் எழுதிய இழுக்கு மாயோள் எனும் நூல் வெளியீட்டு விழா. கோமல் தியேட்டர் நிறுவனர் திருமதி தாரிணி கோமல் அவர்கள் நூல் குறித்தும் நூல் ஆசிரியர் குறித்தும் பேசிய வாழ்த்துரைகள் உங்களுக்காக.
நம்ம நிறைய இந்த ஓ ஹென்றி கதை, சிறுகதைனாலே ஓ ஹென்றி அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ அது சொல்லும்போது சொல்லிட்டே வருவார். கடைசியில் ஒரு வரியில் அந்த கதையே டேர்ன் ஆகிடும். அப்புறம் திருப்பியும் போய் நீ முதல்லேருந்து அந்த கதையை படிக்கணும். ஸோ ஓ ஹென்ரியில் ஒரு கதையில் ஷிப்பில் போயிட்டுருப்பாங்க ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு. அவங்க டெக்கில் உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த ஷிப்பு வந்து ரொம்ப பேர் பெற்றது, ஒரு நிமிஷம் ஒரு செகண்டு கூட தாமதமாக போனது கிடையாது, கரெக்டாக இடத்த ரீச் ஆகிடும். ஒரு ஃப்ரெண்டு சொல்வார், இல்லை இல்லை இன்றைக்கி அந்த ஷிப்பு லேட்டாக தான் போகும். இல்லை இந்த ஷிப்பு கரெக்ட் டைமுக்கு தான் போகணும், நம்ம பந்தயம் வச்சுப்போம். ஏதோ டாலரில் ரெண்டு பேரும் பந்தயம் வச்சுப்பாங்க. ஷிப்பு பார்த்தா கரெக்ட் டைமில் போயிட்டே இருக்குது. அந்த பந்தயம் வச்சவன் லேட்டாக போகும்னு சொன்னவன், ஐயோ நம்ம தோத்துடுவோம் போல இருக்கே, நம்ம ஜெயிச்சா நம்மளுக்கு நிறையா டாலர் கிடைக்கும், இந்த ஷிப்பை இப்போ ஸ்லோவாக போக வைக்கணும், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டெக்கில் போய் உட்காந்துட்டு இருப்பான். ஒரு யோசனை வரும் அவனுக்கு. அப்போது ஒரு பெண்ணும் அவள் அம்மாவும், ரொம்ப குளிர் அந்த டெக்கில், ஒரு போர்வையை போத்திக்கிட்டு ஒரு பெண்ணும் அவள் அம்மாவும் அந்த டெக்கிக்கிட்ட வருவாங்க. இவனை பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, இவனும் சிரிப்பான். சரி இவங்க பார்த்துட்டு இருக்காங்க, அதனால நம்ம குதிச்சுடலாம், அவனுக்கு நீச்சல் தெரியாது, குதிச்சுட்டா இவங்க பார்த்து இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, நம்மளை அதெல்லாம் போட்டு எடுத்து அதுக்குள்ளே டைம் டிலே ஆகிடும், ஷிப்பு லேட்டாக போகும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்களா பார்க்குறாங்களான்னு பார்த்துட்டே இருப்பான். அவங்க ரெண்டு பேரும் அவனையே பார்த்துட்டு இருப்பான். போய் தொப்புன்னு குதிச்சுடுவோம். அந்த அம்மா சொல்லுவாங்க, நீ குளிரில் ரொம்ப நேரம் நிற்காத, நீயும் உள்ளே வந்துருன்னு சொல்லிட்டு அம்மா போயிடுவாங்க. பொண்ணு மட்டும்தான் அப்போ இருப்பாங்க. இவங்க குதிக்கும்போது இவன் குதிச்சுடுவான். குதிச்சுட்டான், அப்படியே பார்க்குறான், கையை கையை மேலே மேலே அவன் வந்து SOS எல்லாம் ஆத்திரம். அந்த பொண்ணு அப்படியே பார்த்துட்டே நிற்குது, ஒன்றுமே ரியாக்ஷன் இல்லை. அவன் முழுகிட்டான், ஆல்மோஸ்ட் முழுகிட்டான், ஷிப்புக்குள்ளே தண்ணிக்குள்ளே முழுக போகிறான். அந்த பொண்ணோட அம்மா வந்து, உனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, மனநிலை சரியில்லாத நீ எவ்வளோ நேரம் இந்த குளிரில் நின்றுட்டு இருப்ப, வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிடுவான். இதான் கதை. இந்த மாதிரி ஓ ஹென்றி கதை நம்ம நிறையா படிச்சிருக்கோம். நிறையா எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அந்த மாதிரி ஒரு விறுவிறுப்பு உங்கள் கதையில் இருந்தது. ஸோ சுஜாதாவோட கதையும் நம்ம நிறையா படிச்சிருக்கோம். சுஜாதாவோட தூண்டில் கதைகளில் கடைசியில் ஒரு லைனில் நம்ம வந்து சிறுகதைகள் நான் நிறையா படிப்பேன். எந்த சிறுகதை மேடைக்கு உகந்ததாக இருக்கும், நாடகம் போடுறதுக்கு உகந்ததாக நம்ம எந்த சிறுகதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறையா சிறுகதைகளை நம்ம செலக்ட் பண்ணி அதை நாடகமாக்கி நான் பண்ணிகிட்ருக்கேன் ஸ்டேஜில். சுஜாதாவோட கதையும் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு அம்மாவும் பொண்ணும் இருப்பாங்க. அந்த ஒரு பொண்ணு வந்து காலேஜ் கிளம்பிட்டு இருப்பா. அப்போ வீட்டுக்கு ஒரு ஃபோன் வரும். பார்த்தா அந்த அப்பா அவளோட இல்லை, அம்மா விட்டு பிரிஞ்சுட்டான் அந்த அப்பா. ஃபோன் கால் அந்த அப்பா கிட்டேருந்து, யாருமா அப்படின்னா, அதான் ராமநாதன் தான் ஃபோன் பண்ணுறாரு. அவருக்கு என்ன இப்போ நம்ம குடும்பத்தோட சம்மந்தம், நம்ம ரெண்டு பேரும் தான் தனியாக ரொம்ப நாள் வாழ்ந்துட்டுருக்கோம், அவனுக்கு எதுக்கு நீ இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு? இல்லை ஃபோனில் சொன்னாங்க யாரோ என்னோட நம்பர் இருந்திருக்கு, அவருக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிடுதான், ரொம்ப மூச்சு பேச்சு இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காரு.
ஸோ நீ உன் டயத்தை இன்றைக்கி வேஸ்ட் பண்ண போறியா, நீ பேசாமல் உன் ஆஃபீஸ் போ, நான் என் காலேஜ் போகிறேன், அவனை பற்றி நம்ம இனிமேல் திங்க் பண்ண வேண்டாம், நம்மளோட வாழ்க்கை நம்மளுதுன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கிளம்பி காலேஜ் போயிடுவான். இந்த அம்மாவுக்கு மனசு வரல. என்னதான் இருந்தாலும் அவனோட ஒரு 7-8 வருஷம் வாழ்ந்து இந்த பொண்ணை கொடுத்து வாழ்ந்தவன் இப்போ அவனோட ஆஃபீஸில் யாரோ செக்ரட்டரியோ யாரோ ஒருத்தரோட ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டு அந்த பொண்ணோட அவன் இருக்காங்கிறது இவளுக்கு தெரியும். சரி, இருந்தாலும் ஒருவேளை அவள் இருந்தால் நம்ம கால் வந்திருக்காது, ஸோ அவளும் இப்போ இல்லையோ என்னமோ பக்கத்தில், அவனை அப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போவாள். அவன் பேச்சு மூச்சு இல்லாமல் ஒரு கோமா ஸ்டேஜில் இருப்பான். அவனுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாள். அப்புறம் வீட்டுக்கு வருவா, சமைச்சு அவனுக்கு ஏதோ கொண்டு போவா. கொஞ்சம் பேச்சு வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவனுக்கு அப்பயும் தெரியல, பேச்சு வரலை, அவன் படுத்துட்டு தான் இருக்கான். இந்த பொண்ணு கேட்பா, அவனுக்கு மூளை இருக்கா, அவனை அப்படியே அந்த இடத்துல விட்டுட்டு போனவனுக்கு நீ என்ன இவ்வளோ சர்வீஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவள் டெய்லி போவா, டாக்டர்கிட்ட விசாரிப்பா, எல்லாம் பண்ணுவா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பா. ஒரு 2-3 நாள் கழிச்சு அவனுக்கு முழிப்பு வருது. இவ பேர் வேதவல்லி. அவன் வந்து அந்த ரெண்டாவதாக ஒரு ஆளோட இருக்கிற ஆள் பேர் மீனா. ஸோ இவ்வளோ நம்ம சர்வீஸ் பண்ணி இவனை இக்கட்டான நிலைமையில நம்ம பாதுகாத்திருக்கோம், அதனால அவன் அவளை விட்டுட்டு கண்டிப்பாக என்னோட திரும்பி வந்துடுவான். இந்த பொண்ணு கேட்குறான், அப்படியே நான் இப்போ உன்னோட திரும்பி வரேன்னா நீ ஏற்றுப்பியா அப்படின்னு. ஏன் ஏற்றுக்க மாட்டேன், உன்னோட அப்பா அவன் தானே அப்படின்னா. சரி, தன்னை எப்படியும் அவன் வந்து ஏற்றுப்பான், மறுபடியும் அவனோட நம்ம சேர்ந்துடலாங்கிற ஐடியாவில் இந்த ஒய்ஃப் இருப்பான். அவன் கண்ணெல்லாம் முழிச்சு எல்லாம் முழிச்சோன்னா அவனோட ஃபஸ்ட்டு கேள்வி, மீனா எங்கே? அதோட கதை முடிஞ்சது. மீனா தான் அந்த செகண்ட் அவனோட ரிலேஷன்ஷிப். மீனா எங்க அப்படின்னு கேட்போம், அதோட கதை முடிஞ்சிடும் சுஜாதா கதை. ஸோ அந்த மாதிரி ஒரு சுருங்க சொல்லி ரொம்ப அழகாக ஒரு சிறுகதைங்கிறது வந்து நான் படித்ததில் வந்து நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஏறுறோம், அடுத்த பஸ் ஸ்டாண்டு டெர்மினஸ் போய் பஸ் இறங்குறது, அது முழுசையும் சிறுகதையில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மூணாவது ஸ்டாப்பில் யாரோ ஏறுறான், அஞ்சாவது ஸ்டாப்பில் இறங்குறான். அந்த மூணாவது ஸ்டாப்லேருந்து அஞ்சாவது ஸ்டாப்பில் என்ன நடந்தது, ஒரு வானவில், ஒரு ரெயின்போ மாதிரி ஒரு சின்ன உணர்வு, இல்லை ஒரு சின்ன இன்சிடெண்ட், ஒரு சின்ன நிகழ்ச்சி, இதை சொல்கிறது தான் சிறுகதை அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அது பளிச்சுன்னு அந்த ஒரு வானவில் மாதிரி பளிச்சுன்னு இவங்க என்ன சொல்ல வராங்க, அது மாதிரி சார் சொன்ன மாதிரி ஆர் சூடாமணி கதைகளில் ரொம்ப அழகாக பளிச்சுன்னு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கும். பட் நான் பார்த்ததில் ஒரு நாவலோ குறுநாவலோ படிக்கும்போது ரொம்ப அழகான வர்ணனைகள் இருக்கும். அதில் அவள் வந்து அந்த ஏரிக்கரையில் உட்காந்துருந்தா அந்த சரக்கொன்றை மலர்கள் ஃபுல்லாக அந்த ஏரிக்கரையில் விழுந்து அப்படியே மஞ்சள் நிறமாக காட்சியளித்தது. அது அப்படியே அவன் முகத்தில் பிரதிபலித்து அவள் முகமும் மஞ்சள் நிறமாக தோல். இப்படியெல்லாம் பெரிய டிஸ்கிரிப்ஷன் நம்ம பொன்னியின் செல்வன் படிச்சிருக்கோம். ஆனால் ஒரு டிஸ்கிரிப்ஷன் அதெல்லாம் நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரி ஒரு டிஸ்கிரிப்ஷனும் சுற்றுப்புறத்தோட சூழ்நிலையோ எதுவுமே ஒரு டிஸ்கிரிப்ஷனே இல்லாமல் இவ்வளோ சுவாரஸ்யமாக இந்த கதையை அவங்க நகர்த்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் வந்து ஒரு மிகப்பெரிய பெருமை. சரி, நிறைய டிஸ்கிரிப்ஷன் இருக்கணும். ஆனால் இவங்க எழுதியிருக்கிற ஃபார்மேட் வந்து ட்ராமா. ஸோ நாவல் வடிவில் எழுதியிருந்தா கூட இந்த டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே விதின் கோட்ஸ் விதின் கோட்ஸ், இவங்க பேசுகிறாங்க அவங்க பேசுகிறாங்க, அப்படியே ஃபுல்லாக உரையாடலாகவே இருக்குது. ஸோ இதை நாடகமாக மாற்ற தேவையே இல்லை. அந்த உரையாடலுக்கு நேரம் யார் பேசுகிறாங்க நம்ம பேரை போட்டுட்டோம்னா இது ட்ராமா ஸ்கிரிப்ட்.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த அலாவுதீனும் அற்புத விளக்குமை தூக்கின்னு வருவாங்க நாகேஷும் ஜெய்சங்கரும். ஸோ அதுலேருந்து ஒரு பூதம் வரும், அது வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்க போகுது, அப்படி ஏதோ இந்த புக்கில் ஒரு மாயம் ஒளிஞ்சிட்ருக்கு அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேண்டசி, கதை, அமானுஷ்யமான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு கதை. அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த ரெண்டாவது பேஜை திறந்து ஒரு குழந்தையோட முகம், அந்த குழந்தை அழுது, அடுத்து அந்த பெண்ணோட கண்லேருந்து கண்ணீர் வருது அப்படின்னு எழுதினோடனே, இல்லை இந்த கதை வேற ஏதோ பாதையை நோக்கி போகிறது, வேற ஏதோ ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது இதுக்கு. ஸோ வெறும் ஒரு மாயாஜாலத்துக்காகவோ ஒரு ஃபேண்டசிக்காகவோ எழுதப்பட்ட கதை இல்லை அப்படிங்கிறது ஊர்ஜிதமாயிடுது. ஃபுல்லாக நான் டின்னர் கூட சாப்பிடல, 10:30 மணிக்குள்ளே அந்த கதையை நான் படித்து முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன் இன்றைக்கி பேசுகிறதுக்கு. ஸோ அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக வந்து அந்த கதையை கொண்டு போயிருக்கு. அதோட தாக்கம் எனக்கு ராத்திரி ஃபுல்லாக படபட படபடன்னு கருப்பு கலர் பட்டர்ஃப்ளை பறந்துட்டே இருந்தது என் கனவுல. ஸோ அதை வந்து ஒரு தாக்கம் ஏற்படுத்துறது, நம்ம எதையோ படித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த நினைவிலேயே அடுத்த 2-3 மணி நேரமோ அதுக்கு அடுத்த நாளோ இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க அந்த கதை சக்ஸஸ்ன்னு தான் அர்த்தம்.
அமுத சுரப்பி மாத இதழ் ஆசிரியர் கலைமாமணி முனைவர் திரு திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள் வாழ்த்துரைகளை இப்போது பார்க்கலாம்.
சிறுகதை என்பது வெளியே இருந்து ஜன்னல் வழியாக இந்த அரங்கத்தை பார்ப்பது மாதிரி. நாவல் என்பது அரங்கத்திற்கு உள்ளிருந்து ஜன்னல் வழியாக வெளியே பார்ப்பது மாதிரி. நாவலில் முன்பின்னாக பல விஷயங்கள் வரலாம், விளக்கப்படலாம். ஆனால் சிறுகதையில் ஒரு சுவரில் துப்பாக்கி மாட்டியிருக்கிறது என்று ஒரு வரி எழுதினால் அந்த சிறுகதை முடிவதற்குள் அந்த துப்பாக்கி வெடிக்க வேண்டும், இல்லை என்றால் அந்த வரி இருக்கக்கூடாது. அப்படி ஒரு செறிவான கலை சிறுகதை கலை. சிறுகதையில் முடிவு மிக மிக முக்கியம். நாவலில் முடிவு மிகச்சிறப்பாக அமைந்தால் நாவல் மிக உயர்ந்த தரத்தில் அமையும். அப்படி ஒரு முடிவு இந்த நாவலில் இருக்கிறது. ஒரு கதை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு என்னுடைய ஆசிரியர்கள் ஒருவரான சுஜாதா ஒருவரி கதை எடுத்துக்காட்டாக சொல்வார். தற்செயலாக பூங்காவில் சந்தித்து கொண்ட இருவரில் ஒருவர் மற்றவரை பார்த்து, உங்களுக்கு பேய் பிசாசு ஆவி இதிலெல்லாம் நம்பிக்கை உண்டா என்று கேட்டதற்கு மற்றவர், சேச்சே, அப்படியெல்லாம் எனக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது, நான் இறந்தே 5 வருடமாகிறது என்று சொல்லிவிட்டு காற்றில் கலந்து மறைந்து போனார். இயல்பாக வந்து திடீரென்று ஒரு முடிவு. இந்த கதையிலும் அதுபோன்ற ஒரு அருமையான முடிவு இருக்கிறது. சாமுண்டீஸ்வரி என்கிற அந்த சாண்டி, அந்த கதையெல்லாம் முடிந்த பிறகு ஒரு பத்திரிகையாளர் வருகிறார். இது உண்மை கதையா என்று கேட்கிறார்.
பார்த்தால் அவள் கழுத்தில் ஒரு அடையாள பட்டை தொங்குகிறது, அதில் சாண்டி என்று எழுதியிருக்கிறது என்று அந்த கதை முடிகிறது. அவள் இறந்து போனாளா இல்லையா, அவளுடைய ஆவியின் மறு உருவமா இந்த பத்திரிகையாளர் என்றெல்லாம் நம்முடைய ஊகத்திற்கு விட்டு அந்த கதையில் திடீரென்று ஒரு சின்ன அழகான ஒரு திருப்பத்தை அவர் கொண்டு வருகிறார். ஒரு புல்லாங்குழல் வித்வானிடம், மிகச்சிறந்த இசைக்கலைஞர் நீங்கள், கொஞ்ச நேரம் நாதஸ்வரம் வாசிக்க முடியுமா என்று கேட்டால் முடியாது. அது வேறு, இது வேறு இல்லையா? வாய்ப்பாட்டு பாடுகிறவர்களெல்லாம் கருவி இசை வாசிக்க முடியாது. அப்படி சிறுகதை வேறு, நாவல் வேறு, நாடகம் வேறு. இந்த புத்தகத்தை நீங்கள் படித்தீர்களானால் ஒரு விந்தையான விஷயத்தை பார்ப்பீர்கள். தொடக்கத்திலேயே அந்த புத்தக வியாபாரியிடம் ஒரு பழைய புத்தகம் வாங்குகிறான். 100 ரூபாய், கடைசியில் 50 ரூபாய்க்கு அவன் தருகிறான். அவன் கையை நீட்டுகிற பொழுது அந்த கை கரிந்திருக்கிறது. அந்த புத்தகத்தை வாங்கி கொண்டு அந்த பையன் நடக்கிற போது திரும்பி பார்த்தால் அவன் கூர்மையாக பார்த்து லேசாக புன்னகை புரிகிறான் என்று வருகிறது. அது சரியாக பின்னால் விளக்கப்படவில்லை, ஆனால் அதில் ஒரு மர்மம் இருக்கிறது என்று அந்த மர்மத்தோடு கதை தொடங்குகிறது. புத்தகத்தின் பக்கத்தை விரிக்கிற போது புத்தகத்திலிருந்து கருப்பு பட்டாம்பூச்சிகள் பறக்கின்றன. பறக்கிற பட்டாம்பூச்சிகள் மின்விசிறியில் போய் ஒட்டிக்கொள்கின்றன. இன்னொரு பக்கத்தை புரட்டுகிற பொழுது ஒரு பெண்ணின் அழகான 2 கண்கள், அதிலிருந்து கண்ணீர் வழிந்து அறையெல்லாம் பெருக்கெடுக்கிறது. இதெல்லாம் நடக்கக்கூடியது அல்ல இல்லையா? சாதாரணமாக வாழ்க்கையில் நடக்க முடியாத விந்தையான அம்சங்களை வைத்து இந்த படைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட கலைத்தன்மை கொண்ட படைப்புகளுக்கு ஆங்கிலத்தில் ஒரு பெயர் உண்டு, மேஜிக்கல் ரியலிசம் என்கிறார்கள். அதை தமிழில் மாந்திரீக யதார்த்தம் அல்லது மாய யதார்த்தம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அது என்ன என்றால், நடக்கவே முடியாத விஷயங்களின் மூலமாக நடப்பதை சொல்வது. இந்த விஷயங்கள் மூலமாக நமக்கு இதுதான் வாழ்க்கை என்று புரிய வைப்பது. ஒரு மேஜிக்கல் ரியலிச கதை சொல்கிறேன், சின்னஞ்சிறு கதை. உங்களுக்கு அதை கேட்கிற பொழுது அது நடக்காது, ஆனால் அதிலிருந்து ஒரு கருத்து வருகிறது. கணையாழியில் வந்த கதை இது, ஒரு மொழிபெயர்ப்பு கதை. ஒருவர் பதவி ஓய்வு பெறுகிறார். அவருக்கு பிரிவு உபசார விழா நடைபெறுகிறது. அவர் மனைவி அவரை வீட்டிற்கு அழைத்து செல்வதற்காக வந்து காத்திருக்கிறாள். அவர் அந்த மாலையெல்லாம் வாங்கி கொண்டு, பரிசு பொருட்களையும் வாங்கி கொண்டு அலுவலக வாயில் படியில் வெளியேறுவதற்காக வருகிற போதே கொஞ்சம் உயரம் குறைந்து விடுகிறது.
மெல்ல இறங்கி கார் அருகே வருகிறார். இன்னும் கொஞ்சம் உயரம் குறைந்து விடுகிறது. கார் டிரைவர் வழக்கமாக கார் கதவை திறப்பான், அன்று திறக்கவில்லை. இவரே திறக்கிறார். அவன் வந்து அழுத்தி சாத்துகிறான். மேலும் உயரம் குறைந்து விடுகிறது. மனைவி வந்து பக்கத்தில் உட்கார்கிறாள். அலட்சியமாக ஒரு பார்வை. மேலும் உயரம் குறைகிறது. அவர் வீட்டில் வந்து கார் நிற்கிறது. இவர் கார் கதவை திறந்து கொண்டு கீழே இறங்குகிறார். டிரைவர் சட்டார் என்று கார் கதவை சாத்தி கொண்டு கார் பறக்கிறது. இவர் ரொம்பவும் உயரம் குறைந்து விட்டார். வாயில் படிகளில் தத்தி தத்தி ஏறுகிறார். இந்த டைனிங் டேபிளில் போய் தாவி உட்கார்ந்து கொள்கிறார். மனைவி அப்படி அலட்சியமாக பார்க்கிறாள். அவர் சொல்கிறார், நான் இங்கேயே இருக்கேனே. மனைவி ம்ஹும் என்று சொல்லிவிட்டு மேலும் குறுகி ஒரு பொம்மை மாதிரி ஆகிவிட்ட அவரை ஷோகேஸில் வைத்து இந்த கதவை மூடிவிட்டு கண்ணாடி முன் நின்று தன்னுடைய பொட்டை மட்டும் திருத்திக் கொள்கிறாள். அதோடு கதை முடிகிறது. ஓய்வு பெற்ற, சம்பாதிக்க திராணி இல்லாத, இனிமேல் சம்பாதிக்காத கணவனுக்கு என்ன வகையான வாழ்க்கை இருக்கும்? அவளுக்கு கணவன் தேவை அந்த பொட்டுக்காக, அவ்வளவுதான், மற்றபடி மதிப்பு குறைந்துவிடும் என்கிற கருத்தை நடக்காத ஒன்றின் மூலம் சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் நடக்காது இல்லையா? மனிதர்கள் எப்படி உயரம் குறைவார்கள்? அது மாதிரி இந்த கதையில் இந்த பட்டாம்பூச்சி பறக்காது, ஓவிய கண்களிலிருந்து கண்ணீர் வழியாது. ஆனால் அதையெல்லாம் சொல்வதன் மூலமாக பல்வேறு வகையான சிந்தனைகளை அவர் நம்மிடையே எழுப்புகிறார். இந்த கதைக்கு இழுக்கும் மாயோள் என்று ஒரு தலைப்பு. அந்த தலைப்பு எந்த விதத்தில் பொருந்துகிறது என்று தேடி தேடி பார்த்தால் கதாநாயகியின் பெயரும் மாயோள் அல்ல, சாண்டி என்கிற சாமுண்டீஸ்வரி. இழுக்கும் என்பதற்கு என்ன பொருள் என்று புரியவில்லை. ஒருவேளை இப்படியெல்லாம் பின்னல் பின்னி இருப்பதால் இந்த கதை நம்மை இழுக்கிறது என்கிற கண்ணோட்டத்தில் இழுக்கும் மாயோள் என்று வைத்திருக்கலாம். ஒரு கதையில் தலைப்பு முக்கியம். மர்மமான ஒரு தலைப்பை கொடுப்பதன் மூலமாக வாசகர்களை இழுக்க வேண்டும் என்று கதாசிரியர் நினைத்திருக்கிறார். அவர் கதாசிரியர் அல்ல, கதாசிரியை அல்லவா? ஆகையால் தலைப்பில் அதிக அக்கறை காட்டுவார். அது உண்மைதானே? பெண்களுக்கு தலைப்பில் எப்போதுமே அதிக அக்கறை உண்டுதானே? தலைப்பு எப்படி கொடுப்பது என்பதில் பல வகையான கதைப்போக்குகள் இலக்கியத்தில் நிலவுகின்றன. எனக்கு தெரிந்து விந்தன் எழுதிய ஒரு கதை, கோமல் சுவாமிநாதனுக்கு மிக பிடித்த கதை. அது கதையே அல்ல, வெறும் கட்டுரை. ஒரு தலைப்பு அதை கதையாக்கியது. அந்த கதை என்ன? விடிந்தால் தீபாவளி, அந்த தொழிலாளி வீட்டில் மணி அரிசி இல்லை.
மனைவி சொல்கிறாள், பட்டாசு வாங்க வேண்டும், துணிமணி வாங்க வேண்டும், என்னங்க பண்ணுறது அதான் தெரியல. ஒன்று பண்ணுங்களேன், முதலாளிகிட்ட போய் கேட்டு பாருங்களேன். என்னன்னு கேட்குறது? ஒரு 2000 ரூபா அட்வான்ஸ் கேளுங்க. சரிதான், கேட்டு பார்க்குறேன். வருகிறார் முதலாளிகிட்ட, ஐயா நாளைக்கு தீபாவளி, என்ன அதுக்கு ஒரு 2000 ரூபா அட்வான்ஸாக கொடுத்தீங்கன்னா இரு வர்றேன். 5000 ரூபாய் கொடுக்குறார். 5000ங்களா? என்னால் திருப்ப முடியாது. ஏன் அட்வான்ஸாக யார் யா கொடுத்தா? இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிற அன்பளிப்பு வச்சுக்க தீபாவளிக்கு இனாம். ஒரே சந்தோஷம். வீட்டிற்கு வருகிறான், மனைவியிடம் சொல்கிறான். மனைவிக்கு உல்லாசம், பட்டாசு என்ன, துணிமணி என்ன, விருந்து என்ன, அமர்க்களப்படுகிறது. அவ்வளோதான் கதை. இது என்ன கதை? இதில் என்ன கதை இருக்கிறது? தலைப்பு அதை கதையாக்குகிறது. தலைப்பு என்ன தெரியுமா? நடக்காத கதை. நடக்காது இல்லையா? ஒரு கதைக்கு தலைப்பு மிக மிக முக்கியம். அது மாதிரி இந்த இழுக்கும் மாயோள் அது நம்ம இழுக்கிறது, என்ன நடக்கிறது என்று நம்மை பார்க்க சொல்கிறது. கருப்பு நிற பட்டாம்பூச்சிகள் படபடவென்று பறக்கிற போது அதில் இரண்டு சிவப்பு இதயங்கள் தெரிகின்றன என்று அவர் விறுவிறுப்பை கூட்டிக் கொண்டே செல்கிறார். ஒரு பக்கத்தை திறக்கிற பொழுது அதில் ஒரு குழந்தை படம், குவாக் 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 என்று அந்த குழந்தை அழுகிறது. அந்த சப்தத்தை கேட்டு கீழிருந்து பணி செய்பவள் ஓடி வருகிறாள் என்று எழுதுகிறார். இந்த கதையில் மறைமுகமாக பல நீதிகள் இருக்கின்றன. நிறைய நீதிகளை அவர் எடுத்து சொன்னார். எனக்கு தெரிந்த ஒரு நீதி, சொல்லாமல் சொல்லப்பட்டிருக்கிற நீதி, முன்னால் போகிற காரை வேகமாக போய் ஓவர்டேக் செய்யக்கூடாது, அதனால் வந்த விளைவுகள் தான் என்பது கதையில் வருகிறது. சமகால சிந்தனை சார்ந்த வரிகளும் இருக்கின்றன. ஒரு படைப்பை இலக்கியமாக்குவது என்பது அதனுடைய வெளியீட்டு திறன், கதை அல்ல. கதை யார் வேண்டுமானாலும் மனதில் வளர்த்து கொள்ளலாம். அது எப்படி வெளியிடுகிறார்கள், அந்த நடை விவரத்தை, அந்த விஷயத்தை சொல்கிறார்கள் என்கிற வெளியீட்டு திறன்தான் ஒருவரை கதாசிரியராக்குகிறது. சிலருக்கு இயல்பிலேயே அது இருக்கும். பாட்டு பாட வேண்டும் என்றால் நல்ல குரல் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் பாட முடியாது. எல்லோராலும் கதை எழுத முடியாது. இயற்கையிலேயே இந்த வெளியீட்டு திறன் இருப்பவர்கள் தான் கதை எழுத முடியும். அர்ஜுன் என்று ஒரு 4 வயது பையன், எனக்கு பிடித்த பையன், எதிர் வீட்டு பையன். அவனோடு 15 வருடங்களுக்கு முன்னால் ஒரு சபா கச்சேரிக்கு போனேன்.
இது மாதிரி ஜமக்காளம் விரித்து அதில் பாடகர், மோர்சிங், மிருதங்கம், வயலின் என்று 10-12 பேர் அமர்ந்திருக்கிறார்கள். முன்னால் ஒரு பெரிய கம்பளி விரிக்கப்பட்டிருக்கிறது உட்காருவதற்கு. அதில் ஆங்காங்கே 4-5 பேர் உட்கார்ந்திருக்கிறார்கள். எனக்கு சிக்கல், போய் உட்கார்ந்தால் முடிகிற வரை இருந்தாக வேண்டும், நாம் எழுந்தால் தெரியும். இப்போதென்றால் கூட்டம் நடக்கிற பொழுதே ஹலோ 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 என்று வராத செல்போனை எடுத்து பேசி போய்விடலாம். அது ஒரு சௌகரியம். செல்போனால் எத்தனையோ சௌகரியங்களில் முக்கியமாக அது ஒரு சௌகரியம். அப்போது செல்போன் கிடையாது. நான் அப்படி பார்க்கிறேன், அந்த குழந்தையும் பார்க்கிறது. 4 வயசு குழந்தை. அந்த குழந்தை எங்கிட்டம் சொல்கிறது, என்னிடம் காதில், அங்கிள் ஜமக்காலம் பறக்காமல் இருக்க பேப்பர் வெயிட் மாதிரி உட்கார்ந்துருக்காங்க என்றது. அந்த குழந்தை கதாசிரியராகும். ராக்கி ரங்கராஜன் எழுதிய ஒரு மொழிபெயர்ப்பு கதை, தடக் தடக் கதை. கணவன் மனைவி சண்டை, இரவு 9 மணி. விறகு கட்டையால் மனைவியின் தலையில் ஒரு போடு போட்டான் கணவன். எதிர்பார்க்கவில்லை, மனைவி காலமாகிவிட்டாள். என்ன செய்வது? சமையல் அறையிலேயே இரவு முழுவதும் குழி தோண்டி சடலத்தை புதைத்து சிமெண்ட் போட்டு மூடிவிடுகிறான். காலை மணி 5, 5:30 வேர்த்து விறுவிறுக்கிறது. பால்காரன் வந்து கதவை தட்டுகிறான். பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பால் வாங்க போகிற பொழுது யதார்த்தமாக அவன் கேட்கிறான், அம்மா இல்லைங்களா? இயல்பாக அவன் வாயில் பொய் வருகிறது. உடம்பு சரியில்லை, மாடியில் படுத்திருக்காங்க. சரி என்று அவன் போய் விடுகிறான். இப்பொழுது இவன் தப்பிக்க வேண்டும். எனவே தன்னுடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அது தொற்று நோய், ஆகையால் யாரும் வந்து பார்க்க வேண்டாம், அதிக நாள் இருக்க மாட்டாள் என்று தோன்றுகிறது என்றெல்லாம் எல்லா உறவினர்களுக்கும் கடிதம் எழுதுகிறான். பத்திரிகையில் விளம்பரம் கொடுக்கிறான். உடல் நலமில்லாத மனைவிக்கு பணிவிடை செய்ய, மனைவிக்கு அல்ல வீட்டில் சமைக்க, வீட்டு பணிவிடைகள் செய்ய ஆள் தேவை என்று. ஒரு இளம்பெண் வருகிறாள். பார்க்க அழகானவள். மாடியில் அம்மா இருக்காங்க, தொற்று நோய் வேற, நீ மாடிக்கெல்லாம் வர வேணாம், நான் மட்டும் போகிறேன் போதும். தினமும் சமைச்சு சாப்பாடு தயார் பண்ணி வச்சுட்டு நீ கொடுத்தனா நான் மாடிக்கு போய் அவளுக்கு கொடுத்துருவேன், அதே மாதிரி 2 வேளையும் வந்து போ என்றதும் அவள் ஒப்புக்கொள்கிறாள். அவர்களிடையே மெல்ல ஒரு காதல். இது 2 மாதம் 3 மாதம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறது. செத்துப்போனவள் இங்கே குணமாவது. ஆனால் இவள் திரும்ப திரும்ப கேட்கிறாள், என்னை மணந்து கொள்வீர்கள் தானே? கட்டாயமாக, கொஞ்சம் பொறுத்திரு, அவள் காலமானதும் மணந்து கொள்கிறேன். தினமும் தட்டில் சாதம் வைத்து ஜலதரங்க வித்வான் மாதிரி ஒவ்வொரு கிண்ணத்திலும் ரசம் கூட்டு கறியெல்லாம் வைத்து கொடுப்பாள். அவர்கள் முன்னாடியே அவன் எடுத்துக்கொண்டு மாடிக்கு போவான். அவள் போய் விடுவாள். மாடியில் இவன் சாப்பிட்டு விடுவான். ஒரு நாள் இவளுக்கு பொறுக்கவில்லை. தட்டை கொடுத்தாள். அவன் மாடிக்கு போனான். அவன் சாப்பிட்டு வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்று காத்திருந்தாள். அவன் கீழே வந்தான். இவள் கேட்டாள், உங்கள் மனைவி காலமான பிறகு கட்டாயம் என்னை மணந்து கொள்வீர்கள் தானே? அதில் என்ன சந்தேகம்? தப்பாக நினைக்காதீங்க, அதனால தான் இன்றைக்கி சாப்பாட்டில் நான் விஷம் வச்சுட்டேன்.
ஒரு மர்மக்கதை தான் தன்வினை தன்னை சுடும் என்கிற நீதி இருக்கிறது. அது மாதிரி இந்த புத்தகத்திலும் கூட ஒரு மர்மக்கதை மாதிரி ஜிலுஜிலுவென்று அது வளர்ந்தாலும் கூட நம் மனதில் ஏராளமான சிந்தனைகளை எழுப்புகிறது. ஒரு மணி நேர வில்லுப்பாட்டிற்கு அது ஈடுகட்டுகிறது.
திருமதி நா. பார்வதி அவர்கள் எழுதிய இழுக்கு மாயோள் எனும் நூல் குறித்து பேசிய ஏற்புரையை கண்டு மகிழலாம்.
இழுக்கும் மாயோள் என்ற எனது குழந்தையை உலகறியச் செய்து ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற குறளுக்கு ஏற்றாற்போல் என் குழந்தை பற்றி கேட்ட தாயாக நான் இங்கு உங்கள் முன் நின்று பேச வார்த்தையின்றி என் மனம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கிக் கொண்டிருக்கிறது. அத்தகைய மகிழ்ச்சியை எனக்கு அளித்த சிறப்பு விருந்தினர்களான கலைமாமணி முனைவர் திரு திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களுக்கும், கலைமாமணி திருமதி பாரதி திருமகன் அவர்களுக்கும், திருமதி தாரிணி கோமல் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு இந்த வளாகத்தில் இந்த நிகழ்ச்சியை நடத்த இருப்பதாக கூறியதும், ஏன் அங்க, ஏன் அவ்வளோ தூரத்துல அப்படிங்கிற கேள்வி என் நண்பர்கள் வட்டாரத்திலும் பல பேரிடமிருந்தும் வந்தது. நான் அதற்கு கூறிய பதில் என்னன்னா, நான் சென்னையில வச்சிருக்கலாம், சென்னையில ஏதாவது ஒரு லைப்ரரியில வச்சிருக்கலாம், ஒரு சபால வச்சிருக்கலாம். ஆனா இங்க இந்த வளாகத்துல நிறைய பேர் 3 தலைமுறை அல்லது 4 தலைமுறை எழுத்தாளர்களின் எழுத்துக்களை படித்தவர்கள், நேசித்து வாசித்தவர்கள் இருக்கிறீர்கள். அடுத்த தலைமுறை, இந்த தலைமுறையில் எழுதும் எழுத்தாளர்களின் எழுத்துக்களை வாசிப்பவர்களும் இருக்கிறீர்கள். இனி எழுத்தாளர்களாக வரக்கூடிய சிறுவர் சிறுமியரும் இருக்கிறார்கள். அதனால இந்த மாதிரி ஒரு சபை எனக்கு அங்க கிடைக்குமா அப்படின்னு கேட்டா தெரியாது, சொல்ல தெரியல. அதனாலதான் நான் இங்க வச்சுக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சேன். நமக்காகவும் எனக்காகவும் அவ்வளவு தொலைவில் இருந்து, உங்களுக்கே தெரியும் இங்கேருந்து சிட்டி போறதுன்னா ஊரு விட்டு ஊரு போற மாதிரி, அப்படி நமக்காக இங்க வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து சிறப்புரையாற்றி தந்த அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் எனது நன்றியை மீண்டும் மீண்டும் கூறி அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷத்தை கொடுத்து நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம்.